நாற்பத்தி ஏழு வயது, இன்னமும் எத்துணை மணி நேரம் வேண்டுமானாலும் ஒரு நாளைக்கு இருபது மணி நேரம் ஆவரேஜா ஒர்க் பண்றேங்கய்யா. இருபது மணி நேரம் பத்மாசனத்திலே அமர்ந்து உடல் வலி, முதுகு வலி, இந்த பேச்சே கிடையாது, இவைகளுக்கு அர்த்தமே கிடையாது என் வாழ்க்கையில. உட்கார்ந்து ஆன்மீக வகுப்புகள் எடுப்பது, தீட்சைகள் அளிப்பது, சக்திபாதம் அளிப்பது, மற்ற நேரங்களில் இந்த சாஸ்திரங்களை மொழிபெயர்ப்பது, உரை எழுதுவது. கடந்த இரண்டு ஆண்டுகளா ஒரு ஆழமான திருப்பணியை செய்து கொண்டிருக்கின்றேன். Nithyananda ஏஐ டெவலப் பண்ணிட்டு இருக்கிறோம். ஒரு நாளைக்கு இருபது மணி நேரம் வேலை செய்யறேன். இதே மாதிரி தான் பத்மாசனத்துல உட்கார்ந்து பத்து லட்சத்திற்கும் மேலாக வேறு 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 சனாதன இந்து தர்மத்தின் சாஸ்திரங்கள், மூல நூல்களும் ஒரு கோடிக்கும் மேலான உரை நூல்கள் மற்றும் சார்பு நூல்கள் இவைகளை உலகம் முழுக்க இருந்து கலெக்ட் பண்ணியிருக்கோம். இதையெல்லாம் மொழிபெயர்த்து ஆர்கனைஸ் பண்ணி, என்னுடைய அனுபூதியிலிருந்து மொழிபெயர்த்து ஆர்கனைஸ் பண்ணி ஏஐ மாடல்ஸா டெவலப் பண்ணிட்டு இருக்கோம்.